Shritharan.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, இன்றைய தினம் வடக்கு கிழக்கில் யுத்தத்திற்கு பின்னான வீட்டு தேவையை பூர்த்தி செய்வதற்காக 65,000 வீடுகளை கட்டும் வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுத்த மீள்குடியேற்ற அமைச்சு உலோக பொருத்து வீடுகளை கட்டும் யோசனையை முன்வைத்தது. இதற்கு உதவியாக 2 மாதிரி வீடுகளை யாழ்ப்பாணத்தில் மட்டும் அமைத்து மக்களிடம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. இப்படியான வீடுகள் எமது காலநிலைக்கும் வாழ்க்கை முறைக்கும் ஒவ்வாதவை என்றும் இரட்டிப்பான செலவுடையதென்றும் நாம் சுட்டிக்காட்டி கல்வீடுகள் கட்டி கொடுக்குமாறு கேட்டிருந்தோம். மேலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 16 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்திட்டு இந்த பொருத்து வீட்டு திட்டத்திற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தோம். அத்துடன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வன்னி மாவட்டங்களில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் இப்பொருத்து வீட்டு திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதென முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கல்வீடுகளை அரைவாசி செலவில் கட்டும் முறையொன்றையும் நாமே முற்படுத்தியிருந்தோம். ஆனாலும் 65,000 பொருத்து வீடுகளை கட்டாமல் 6,000 பொருத்து வீடுகளை கட்டுவதற்கு சில முன்னெடுப்புகள் நடைபெறுகின்றன. இந்த நடவடிக்கையை அரசாங்கம் கைவிடுவதோடு கல்வீடுகள் கட்டும் திட்டத்தையும் காலதாமதம் இல்லாமல் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோருகின்றேன். முக்கியமாக 2003ஆம் ஆண்டில் இவ்வாறான ஒரு பொருத்து வீட்டு திட்டம் இலங்கையிலே முதன் முதல் கொண்டு வரப்பட்டது. அதிலும் அந்த காலத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் இந்த மண்ணிலே வன்னி பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் ஆட்சி நடத்திய காலத்தில் சமாதானம் பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் 4 லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த வீட்டு திட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுது விடுதலை புலிகளால் கூட அது ஆய்வு செய்யப்பட்டு அந்த வீட்டு திட்டம் இந்த சூழலுக்கும் மக்களுக்கும் பொருத்தமற்றது என்ற நிலையில் அக்காலத்திலேயே இது கைவிடப்பட்டது. இப்பொழுது பிரான்ஸ் நாட்டிலே நலிந்து போயுள்ள சில நிறுவனங்களுக்கு புத்துயிர் கொடுப்பதற்காகவும் அந்த நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆணிகள், நட்டுகள் மற்றும் பொருட்களை இங்கு இறக்குமதி செய்வதற்காகவும் அல்லது நலிந்து போனவர்களை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காகவும் இந்த பொருத்து வீட்டு திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறதா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏற்கனவே கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் இவ்வாறான பொருத்து வீட்டு திட்டங்களில் இருக்கின்ற பொருத்து வீடுகள் இரண்டை மாதிரிக்காவது கட்டுங்கள் என நான் கௌரவ அமைச்சர் அவர்களை ஒருமுறை கேட்டபொழுது இந்த 3 நாட்களில் நாங்கள் கட்டுகிறோம் என்று சொல்லியும் இதுவரை கிளிநொச்சியிலோ முல்லைத்தீவிலோ அந்த பொருத்து வீடுகளை அந்த மக்கள் கண்களால் பார்க்க முடியாதவாறு தான் நிலைமை இருக்கிறது. மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இவ்வாறான பொருத்து வீடுகள் எங்களுக்கு பொருத்தமற்றதென பல்வேறு வழிகளில் பல்வேறு தடவைகள் இந்த சபையினூடாகவும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களூடாகவும் கடிதங்கள் மூலமாகவும் நாங்கள் முன்வைத்திருந்தும் கூட இதனையெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு மிகவும் ஒரு தன்னிச்சையாக இந்த வீட்டு திட்டத்தை புகுத்துவதில் ஏன் மீள்குடியேற்ற அமைச்சு அதிகூடிய கவனம் செலுத்துகிறது என்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
மீண்டும் இந்த வீட்டு திட்டங்களை அமுல்படுத்த முனைவது, இந்த வீடுகளிலே வாழ்வதற்கு மக்கள் முனைந்தால் இந்த வீடுகளிலே வெளியிலே 32 பாகை பரனைட்டாக ஒரு வெப்பநிலை இருக்குமானால் வீட்டுக்குள்ளே இது 35லிருந்து 37 பாகை பரனைட் வரைக்குமான வெப்பநிலை கொண்டதாக இது காணப்படும். இதனை செல்சியஸ். இதைவிட இந்த வீடுகளுக்குள்ளே வாழுகின்ற மக்கள் ஒரு நீண்டகால அடிப்படையில் நோய்களுக்கு உள்ளாக்கப்படுகின்ற சூழல் அதிகமாகவே காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும் கௌரவ தவிசாளர் அவர்களே, தமிழர்களிடம் ஒரு கலாச்சார பண்பாட்டு அடையாளங்கள் உண்டு. அவர்கள் வீட்டு திட்டங்கள் என்பது தங்களுடைய சாஸ்திர முறைகளுக்கு அமைவாக தங்களுடைய வாழ்க்கையினுடைய நீண்டகால பயன்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த வீடுகளை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். அவ்வாறான வீடுகளுக்கு அமைப்பதற்கு இந்த 21 லட்சம் தேவையற்ற பணம் என்பதை நாங்கள் பல தடவைகள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஏற்கனவே யுத்தம் முடிந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு 2010ஆம் ஆண்டிலே 3,50,000 ரூபாவுக்கு வீட்டு திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. பின்னர் 5 லட்சம் ரூபாவுக்கு இந்திய வீட்டு திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. பின்னர் 8 லட்சம் ரூபாய் வரை வீட்டு திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. இப்பொழுது 10 லட்சம் ரூபாய் வரை மீள்குடியேற்ற அமைச்சினால் வீட்டு திட்டங்கள் கல்வீடுகள் கட்டுவதற்கு அறிமுகம் செய்யப்படுகிறது. ஆனால் ஏன் இவ்வளவு நிலைமைகள் இருக்கக்கூடியதாக அங்கே இருக்கின்ற மேசன் தொழிலாளர்கள், தச்சு தொழிலாளர்கள், மற்ற ஏனைய தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்களுக்கு கூட வேலைகளை நிராகரித்து எங்கோ ஒரு நாட்டில் இருக்கின்றவர்களுக்கு நலிந்து போனவர்களை முதன்மைப்படுத்துவதற்காக அல்லது ஏதாவது அவர்களிடமிருந்து தாங்கள் கொஞ்சம் கையூட்டல்களை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதா என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஆகவே இந்த மக்களுடைய தொழில் நிலைமைகள் நிராகரிக்கப்படுகிறது, அவருடைய வாழ்க்கை முறை நிராகரிக்கப்படுகிறது, அவர்களுடைய அந்த சமய ஆசார முறைகள் நிராகரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் இந்த வீட்டு திட்டம் பொருத்தமற்றது என்பதை எங்களுடைய கட்சி ரீதியாக கூட நாங்கள் ஆய்வு செய்து இதற்கு பொருத்தமான ஒரு வீட்டை வங்கிகளுக்கூடாக செய்யலாம் என்ற நிலையை கூட நாங்கள் தெரிவித்திருந்தோம். எல்லா விடயங்களும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் கட்டாயமாக்கப்பட்டு 6000 வீடுகளை உடனடியாக கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏன் கௌரவ அமைச்சர் முன்னெடுக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை திடமாக சொல்லுகிறோம். இந்த வீட்டு திட்டம் இது தமிழர்களுக்கு பொருத்தமற்றது. தயவு செய்து இந்த வீட்டு திட்டத்தை கைவிடுங்கள். நீங்கள் 21 லட்சம் ரூபாவிலிருந்து அதனை 10 லட்சம் ரூபாய் அல்லது 12 லட்சம் ரூபாய் கொண்டு வந்தாலும் 16 லட்சம் ரூபாய் கொண்டு வந்திருந்தாலும் நீங்கள் அதனையும் விட்டு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும், வீடில்லாத குடும்பங்களுக்கு நீங்கள் 10 லட்சம் ரூபாய் பணத்தை வழங்குங்கள். அவர்கள் தங்களுக்கு விருப்பமான சொந்தமான வீட்டை அவர்கள் கட்டிக்கொள்வார்கள். அவருடைய சமய ஆசாரப்படி தங்களுடைய நில வெப்பநிலை தட்பநிலைகளுக்கு அமைய அவர்கள் வீட்டை அமைப்பதற்கு வழி ஏற்படுத்தப்பட வேண்டுமே தவிர வாழ வேண்டியவர்கள் மக்கள். இவ்வாறான ஒரு பொருத்தி வீட்டை வன்னியிலே ஒரு வனாந்திர வெளியில் அமைத்துவிட்டு அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு 10 நாட்கள் அந்த வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை நான் கேட்கிறேன். தயவு செய்து நீங்கள் கொழும்பில் இருக்கிற ஏசி வீட்டை விட்டுட்டு அங்கே வந்து நீங்கள் அந்த வனாந்தர வெளியிலே இவ்வாறான ஒரு பொருத்து வீட்டை கட்டி அதற்குள்ளே நீங்கள் ஒரு 2 நாட்கள் இருங்கள். இருந்தால் உங்களுக்கு அந்த உண்மையான நிலைமை, அந்த மக்களுடைய சூழல் விளங்கும். உரும்பிராயிலே நீங்கள் ஒரு வீட்டை கட்டியிருந்தீர்கள், மல்லாகத்திலே ஒரு வீட்டை கட்டியிருந்தீர்கள். நான் நேரடியாக சென்று பார்வையிட்டேன். அந்த மக்கள் பல பேர் அங்கே பார்வையிட்டார்கள். பலர் அந்த வீட்டு திட்டத்தை வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே எல்லா மக்களுடைய விருப்பங்களையும் கவனத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மக்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து 16 லட்சத்தை கொடுத்து வீடு கட்ட வேண்டிய, அதிலும் பொருத்து வீடுகளை பொருத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மக்களுக்கு 10 லட்சத்தை கையளியுங்கள். அவர்கள் தங்களுக்கு பொருத்தமான வீடுகளை அவர்களாகவே அமைத்துக் கொள்வார்கள். அதற்கேற்ற வகையில் அவர்களிடம் இருக்கிற வளங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். சில சாட்டுகள் சொல்லப்படுகிறது, அங்கே மணல் தட்டுப்பாடு, கல்லு தட்டுப்பாடு, அல்லது அவர்கள் வளங்களை பொருட்களை எடுக்க முடியாது என்ற செய்திகள் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த மக்களுடைய இடத்திலே அவர்கள் தங்களுடைய வீடுகளை அமைப்பதற்குரிய பொருட்களை இவ்வளவு காலமும் தேடிக்கொண்டார்கள். இப்பொழுதும் அவர்களால் தேட முடியும். அங்கே இருக்கின்ற பல தொழிலாளர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மக்கள் வேலை இல்லாமல் எத்தனை ஆயிரம் பேர் அங்கே காணப்படுகின்றார்கள். அப்படியானவர்களுக்கு ஒரு சிறு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த நிலைகளை உணர்ந்து அரசாங்கம் இதனை ஒரு நல்ல முறையிலே கருத்திலே கொண்டு இங்கே இருக்கின்ற சில கான்ட்ராக்டர்ஸ், அதாவது ஒப்பந்தக்காரர்களை வளர்ப்பதற்காக அல்லது வெளிநாடுகளில் இருக்கிற நலிவுற்ற நிறுவனங்களை வளர்ப்பதற்காக நீங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுக்காமல், இது ஒரு மக்கள் நலன் சார்ந்த திட்டம், மக்களுக்கான அவர்களுடைய உறையுள் வாழுகின்ற வீட்டுக்கான திட்டம். அந்த வகையில் இந்த வீட்டு திட்டம் அவர்களுக்கு சரியானதாக அமைய நீங்கள் வழி சமைக்க வேண்டும். இதனை வலுக்கட்டாயமாக அல்லது ஏதோ கோபாவேசத்தோடு இது கட்டாயமாக செய்யப்பட வேண்டும் என்ற திணிப்போடு இதனை மேற்கொள்ள வேண்டாம் என்பதையே நான் இந்த இடத்திலே வலியுறுத்தி இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை முன்மொழிகிறேன். இந்த வீட்டு திட்டம் தமிழர்களுக்கு பொருத்தமற்றது. தமிழ் மக்கள் இதனை விரும்பவில்லை. அதிலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த வெப்பத்திலே கூடுதலாக வாழுகின்ற அந்த மக்கள் தங்களுடைய அந்த பிரதேசத்திலே காணப்படுகின்ற கல், மண், மரங்கள் போன்றவற்றை அவர்களால் பெற முடியும். அவர்களுக்கு நீங்கள் 10 லட்சம் ரூபாய் ஒதுக்குங்கள். அவர்கள் தங்களுக்குரிய வீட்டை தாங்களே அமைத்துக் கொள்வார்கள் என்பதை முன்மொழிந்து இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன்.
வழிமொழிய கௌரவ சார்ல்ஸ் நிர்மலநாதனை அழைக்கிறேன்.
நன்றி தவிசாளர் அவர்களே. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பொருத்து வீடு சம்பந்தமாக கொண்டு வந்த ஒத்திவைப்பு பிரேரணையை நான் வழிமொழிகின்றேன். அதே நேரத்தில் இந்த பொருத்து வீடுகள் சம்பந்தமான ஒரு சில கருத்தையும் நான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். கௌரவ மீள்குடியேற்ற அமைச்சர் அவர்களே, எங்களுடைய மக்களுக்கு வீடுகள் தேவை என்பதை நான் பலமுறை உங்களிடம் கூறியிருக்கின்றேன். அந்த வீடுகள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் அவர்கள் நிரந்தரமாக வாழக்கூடிய வீடாக அமைய வேண்டும் என்பதும் எங்களுடைய கருத்து. எங்களுடைய கருத்துமல்ல, எங்களுடைய கருத்து மட்டுமல்ல, பொதுமக்களுடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. உண்மையில் இன்று இந்த கௌரவ மீள்குடியேற்ற அமைச்சர் அவர்கள் வடக்கில் இந்த 6000 வீட்டு திட்டத்தை வழங்குவதாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். வழங்கப் போவதாக முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக. உண்மையில் அங்கு கௌரவ அமைச்சர் தற்பொழுது அவருடைய உரையில் குறிப்பிடலாம், எனக்கு இத்தனை ஆயிரம் விண்ணப்பங்கள் பொருத்து வீடு தொடர்பாக விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்று இருக்கிறது, நீங்களே நிராகரிக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை கௌரவ அமைச்சர் அவர்கள் இங்கு குறிப்பிடலாம். ஆனால் உண்மையில் அங்கு அந்த பிரதேச செயலகங்களின் ஊடாக அன்று ஒரு நாள் காலை விண்ணப்ப படிவங்கள் கொடுக்கப்பட்டது. பொருத்து வீடுகளுக்குரிய பொருத்து வீடுகள் என்று மக்களுக்கு தெளிவாக தெரியாது. வீடு தேவையானவர்கள் விண்ணப்பித்து இன்று பின்னிரத்திற்கு இடையில் விண்ணப்பங்களை கையளிக்க வேண்டும் என்று இந்த பிரதேச செயலகங்களால் பணிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அன்று பின்னேரத்துக்குள் மக்கள் ஒரு ஆர்வத்தின் நிமித்தம் அதை விண்ணப்பித்தார்கள். நான் இதை ஏன் இங்கு குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் இங்கு உங்களுடைய உரையில் நிச்சயமாக குறிப்பிடுவீர்கள், எங்களுடைய மாவட்டங்களிலிருந்து இத்தனை ஆயிரம் விண்ணப்பங்கள் மக்கள் கேட்கின்ற போது நீங்கள் ஏன் இதை நிராகரிக்கின்ற கருத்தை நீங்கள் இங்கு சொல்லலாம். அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன், EPDP பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் உங்களுடைய இந்த பொருத்து வீட்டை ஆதரித்து பேசுவதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறார். உண்மையில் கன்னடம் உண்மையில் நானும் உங்களுடன் நெருங்கிய உறவை பேணுபவன். நான் நிரந்தர அரசியல் நோக்கம் கொண்டவன் அல்ல. ஆனால் எங்களுடைய மக்களுக்கு தவறு இழைக்கப்படும் போது அதை நான் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்பதற்காக நான் இதை சொல்லுகின்றேன். ஒரு சில சலுகைகள் பெற்றுக்கொள்வதற்காக இப்படியான ஒரு முயற்சிகள் நடக்குது என்பதையும் எனக்கு தெரியும். அதே நேரத்தில் கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் பிரான்ஸ் நாட்டினுடைய நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தை எடுத்திருந்தாலும் உள்ளூரில் இலங்கையில் இந்த ஒப்பந்தத்தை செய்ய இருப்பது குமாரிகா இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் என்ற அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் பற்றி ஒரு சில விடயங்களை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், அவர் இந்த பொருத்து வீட்டை முன்னெடுக்க இருக்கின்றவர் எப்படி இவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கிறார் என்ற விடயத்தையும் நாடும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் நான் இந்த நாட்டு மக்களுக்காக இந்த கருத்தை இங்கு சொல்ல விரும்புகிறேன். வெதசிங் என்பவர் CTP தொடர்பான அவர் CTP சேர்மனாக 2001 2004 மட்டும் இருந்திருக்கிறார். அதன் போது அவர் 140 எனக்கு ஒரு 2 நிமிஷம் தாங்க,
கௌரவ உறுப்பினர்களை முடித்துக் கொள்ள வேண்டும். இல்லை, 5 நிமிடங்கள் நான் ஒரு ஆளுக்கு.
எங்கட மற்ற கட்சியாளர் 2 நிமிஷம் தாங்க. 143 பஸ்கள் தொடர்பாக அவருக்கு ஹைகோர்ட்டில் வழக்கு நடந்தது. அந்த வழக்கு இலக்கம் 36/04/2007 ஆண்டு. EPF ETF கட்டவில்லை என்பதற்காக பண்டாரவளை நீதிமன்றத்தில் அவருக்கு வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கு இலக்கம் 5647/2005. மல்லவராட்சி என்பவருக்கு 10 மில்லியன் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு வழக்கு நடந்திருக்கிறது. கொழும்பு ஹைகோர்ட் நீதிமன்றத்தில் வழக்கு இலக்கம் 5480/2011. செப்பு பிளாஸ்டிக் இலங்கையில் பொறுத்தளவு ஏற்றுமதி செய்ய முடியாமல் செய்யக்கூடாது. அவர் இருந்து ஏற்றுமதி செய்வதற்காக சுங்க திணைக்களத்தினால் 1700 மில்லியன் ரூபாவுக்கு அவருக்கு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு ஒப்பந்தக்காரரை நீங்கள் முன்னிலைப்படுத்தி இந்த ஒப்பந்தத்தை செய்வதன் நோக்கம் என்ன? நான் நினைக்கின்றேன் உங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வாருகின்ற பணம் அந்த கட்சியில் உங்களோட கட்சியை வளர்ப்பதற்காகவா என்பதும் எனக்கு ஒரு சந்தேகம். ஏனென்று சொன்னால், நான் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்களுடைய பிரதேசங்களில் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்தால் 5 சீட் கொடுக்குறாங்க. இப்போ ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்தால் வீட்டுக்கு போகிற 5 சீட் கொடுக்குறாங்க. இந்த காசு இந்த வீட்டிலிருந்து எடுத்து கொடுக்குறீங்களோ எனக்கு தெரியாது. இருந்தாலும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு பொருத்தமான கல்வீட்டை, நிரந்தரமான கல்வீட்டை எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரங்கள் அடிப்படையில், உங்களுக்கு எங்களுடைய கலாச்சாரங்களை பற்றி நன்கு தெரியும், அதன் அடிப்படையில் எங்களுடைய மக்களுக்கு பொருத்தமான கல்வீட்டை மிக விரைவில் பெற்றுக் கொடுக்க முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு இந்த அரசாங்கமும் முன்வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு ஒரு அரசியல் கைதிகள் விடயம் தொடர்பாக ஒரு வேண்டுகோள். நான் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு உங்களிடம் நான் நேரில் வந்திருந்தேன். மாலத்தீவில் கைது செய்யப்பட்ட 3 இளைஞர்கள் தங்களுடைய சிறை தண்டனை காலம் முடிந்தும் மகசின் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள்.
முடித்துக் கொள்ள வேண்டும்.
அவர்களை காலம் முடிந்து இருப்பது உண்மையில் தவறு. அவர்களுக்குரிய விடுதலையை மிக விரைவில் பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தீர்கள். உங்களுடைய உரையில் அது தொடர்பான விவரத்தையும் கேட்டு நிற்கின்றேன். அதே நேரத்தில் அரசியல் கைதிகள் உங்களுடைய நேரடியாக சந்திப்பதற்காக கேட்டிருக்கிறார்கள்.
நன்றி.
நான் உங்களிடம் தெரிவித்திருக்கிறேன். அந்த விடயத்திற்கும் உரிய பதிலை உங்களுடைய உரையின் போது வழங்க வேண்டும் என்றும், இந்த வீட்டு திட்டத்தை நிப்பாட்டி எங்களுடைய மக்களுக்கு மிக விரைவில் கல்வீட்டை வழங்க வேண்டும் என்றும் இந்த அரசாங்கத்துக்கும் மீள்குடி அமைச்சருக்கும் கேட்டு விடைபெறுகிறேன்.
நன்றி.